அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னு எப்படி வேணாலும் வச்சுக்கலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பிப்ரவரி மாதத்தின் ரெண்டாம் தேதி நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளில் நமக்கு தை மாதத்திற்குண்டான வளர்பிறை பஞ்சமி திதியானது இருந்ததுங்க. இன்று மதியம் பன்னிரெண்டு மணிக்கே வந்து தொடங்கிடுச்சு. இது நாளை காலை பத்து மணி பன்னிரெண்டு நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. சாதாரணமாகவே வளர்பிறை பஞ்சமி அப்படிங்கிறது தனி சிறப்பு வாய்ந்த நாள் தான். இதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். அதுவும் இந்த முறை பார்த்திங்கன்னா நமக்கு தை மாதத்தில் வந்திருக்கிறதுனால இதை வந்து வசந்த பஞ்சமி அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஆன்மீக ரீதியாக இத்தனை சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும்போது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்னைக்கு சந்திர பகவானுக்கு உரிய ரெண்டு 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 அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பருக்கான போர்ட்டலும் வந்து ஓப்பன் ஆகி இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்று பிப்ரவரி மாதத்தின் இரண்டாம் தேதி இங்கே ஒரு ரெண்டுன்னு கிடைக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த மாதமும் ரெண்டாவது மாதம், ஏன்னா பிப்ரவரிங்கிறது ரெண்டாவது மாதம். அடுத்ததாக தமிழ் மாதத்தில் இந்த தேதி பார்த்திங்கன்னா இருபது. இதில் வர ரெண்டையும் ஜீரோவையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டூன்னு கிடைக்குது. அப்போ டூ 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 அப்படின்னு மூணு ரெண்டு வந்து கிடைக்குது. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ஒரே நம்பர் ரெண்டு முறையோ அல்லது மூன்று முறையோ வந்துச்சு அப்படின்னா அது ஒரு ஸ்பெஷல் டே அப்படின்னு வந்து சொல்லுவோம். அந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாட்டிற்கும் பரிகாரத்திற்கும் அதிகப்படியான பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதனால தான் நம்முடைய சேனலில் தொடர்ந்து ரெண்டு நாட்களாக இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள், குளிக்க வேண்டிய முறை குறித்து நிறைய பதிவுகள் வந்து போட்டிருந்தேன். ஏன்னா உங்கள் எல்லாருக்கும் எல்லா பரிகாரமும் செய்யறது அப்படிங்கிறது கொஞ்சம் சரிப்பட்டு வராது. ஏன்னா ஒரு சிலருக்கு அது போல் சூழ்நிலை வந்து அமையாது, இன்னும் ஒரு சிலருக்கு வந்துட்டு அந்த பொருட்கள் வந்து கிடைக்காது. அந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அப்போ என்னென்ன வேலை இன்றைக்கி செய்யலாங்கிறத சொல்லிட்டேன்னா நீங்கள் அதில் ஏதாவது ஒன்றை செலக்ட் பண்ணி செஞ்சு பலனடையட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் அத்தனை வீடியோ போட்டிருந்தேன். சரி, இப்போ இத்தனையும் போட்டாச்சு. இப்போ இன்றைக்கி உங்களால் வளர்பிறை பஞ்சமி வழிபாடு வந்து செய்ய முடியல, ஏதாவது ஒரு காரணம், ஒன்றா வந்து செய்வதற்குண்டான சூழ்நிலை அமையலை, அல்லது நீங்கள் வந்து சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிட்டீங்க, அல்லது சொந்தக்காரங்க உங்களுடைய வீட்டுக்கு வந்திருக்காங்க, அல்லது உங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, இல்லை பரிகாரம் செஞ்சு செஞ்சு சலிச்சு போச்சு, இனிமேல் எதுவுமே செய்ய வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படிங்கிற மனநிலையில் இருப்பீங்க. இப்படி எந்த மாதிரி இருந்தாலும் சரி, அல்லது நாங்கள் நாளைக்கு காலையில் பத்து மணி பன்னெண்டு வரைக்கும் டைம் இருக்குது இல்லையா, அதனால் அப்போ கூட நாங்கள் வந்துட்டு வழிபாடு செஞ்சுக்கிறோம் அப்படின்னு நினச்சிங்கனாலும் சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு தூங்குங்க. அற்புதமான பணவரவு வந்து உங்களுக்கு ஏற்படும். மேலும் இது செய்வதன் மூலமாக வீட்டில் பண கஷ்டங்கிறதும் தீரும், மன கஷ்டம் அப்படிங்கிறதும் தீரும், தானியத்திற்கு எந்த ஒரு பஞ்சமும் வராது அப்படின்னே சொல்லலாம். அதாவது உணவுப் பொருட்கள் எதுவுமே நம்ம வீட்டில் வந்து குறையாது. அப்படியே குறைஞ்சாலும் அது வாங்குவதற்கு உண்டான காசு வந்து நமக்கு கிடச்சிட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எந்த வீட்டில் இது போல் தனம் தானியம் எல்லாம் பல்கி பெருகி இருக்கோ அங்கே வந்து அன்னபூர்ணி தாயாரும் மகாலட்சுமி தாயாரும் நிரந்தரமாக குடியிருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதற்குண்டான ஒரு அற்புதமான பரிகாரம் தான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி உடல்நிலை காரணமாக நீங்கள் வந்துட்டு குளிக்கவே இல்லை அப்படின்னாலும் இந்த பரிகாரத்தை வந்துட்டு தாராளமாக செய்யலாம். சரி, இதை எப்படி செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்துடலாம். இதை வந்துட்டு நீங்கள் இப்போ இந்த வீடியோ பார்த்த உடனேயுமே கூட செஞ்சிடலாம். ஒன்றும் ரொம்ப பெரிய விஷயமெல்லாம் கிடையாது. இதுக்கு நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டே ரெண்டு பொருள் தான் தேவைப்படுது. ஒரு அஞ்சு ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. ஏன்னா இந்த அஞ்சு ரூபாய் காசு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா குபேரருக்கு உரிய ஒரு நாணயமாக பார்க்கப்படுது. மேலும் மணி அட்ராக்ஷனுக்கு இந்த அஞ்சு ரூபாய்ங்கிறது the best அப்படின்னு வந்து சொல்லலாம். சீக்கிரமாகவே வந்துட்டு நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடியது அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் இன்று பஞ்சமி திதியாக இருக்கிறதுனால, அதாவது பஞ்சமிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய ஐந்தாவது திதி. அதே போல் இது வாராகி அம்மன் வழிபாட்டுக்கு உரிய ஒரு நாள். வாராகி அம்மன் அப்படிங்கிறவங்க சப்த கன்னியர்களில் ஐந்தாவதாக இருக்கக்கூடிய அம்மன். அதனால ஐந்துங்கிற எண் வந்து ரொம்பவுமே முக்கியத்துவம் வாய்ந்ததாக இந்த நாளில் வந்து கருதப்படுது. எப்போதுமே நம்ம சேனலில் ஐந்து ரூபாயை வச்சு பஞ்சமி என்று ஒரு பரிகாரம் வந்து சொல்லிடுவேன். அந்த மாதிரி ஒரு பரிகாரம் இதுன்னு நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த காசை நீங்கள் பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணீரில் வந்துட்டு நீங்கள் கழுவிக்கோங்க. கழுவிட்டு நல்லா வந்து இது ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு க்ரீன் கலர் அல்லது ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து பயன்படுத்துங்க. இது ரெட் கலர் காட்டிலும் க்ரீன் கலர் வந்து ஃபாஸ்ட்டான மணி அட்ராக்ஷனை கொடுக்கக்கூடியது. அதனால் அதுக்கு வந்து நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. இப்போ இந்த ரெண்டு பொருளையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களை நீங்களே ரிலாக்ஸாக பண்ணிக்கிறதுக்கு நல்லா மூச்சு ஆழமாக இழுத்து விட்டிங்கனாவே போதும். தேவைப்பட்டுச்சுன்னா மட்டும் தண்ணீர் குடிங்க. அடுத்து உங்களுடைய முதுகை நேராக வந்து வச்சு உட்காந்துக்கோங்க. பெட்ரூமில் உட்காந்துட்டு இதை தாராளமாக செய்யலாம். ஹாலில் உட்காந்துட்டு செய்யலாம். எங்கே வேணாலும் உட்காந்துக்கலாம். அது நம்மளுடைய இஷ்டம்தான். அதே மாதிரி எந்த திசை பார்த்து உட்காரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு அல்லது வடக்கு, அதாவது ஈஸ்ட் ஆர் நார்த், இந்த ரெண்டு ஃபேஸிங் பார்த்த மாதிரி நீங்கள் வந்துட்டு உட்காந்துக்கோங்க. இப்போ ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து பவர்ஃபுல்லான ரூன் சிம்பல் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த சிம்பலை பயன்படுத்தி நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் வந்து நான் போட்டிருக்கிறேன். ரீசெண்டாக கூட மஞ்சள் பரிகாரம் செய்யும்போது இந்த சிம்பல் வந்துட்டு நம்ம பயன்படுத்தியிருப்போம். இந்த சிம்பல் வந்து அதிக அளவில் பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி கொண்டது. அதாவது பணம் சேர்வதற்காக நீங்கள் ஏதாவது ஒரு முயற்சி எடுக்கிறீங்க, அதில் ஒரு பெரிய வேலை பண்ணால் தான் உங்களுக்கு பணம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை இருந்துச்சு அப்படிங்கும்போது இந்த சிம்பிளை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அது சீக்கிரமாகவே உங்களுக்கு வந்துட்டு வசியமாயிரும். அதாவது ஜஸ்ட்டு வந்து நீங்கள் அதுக்கான முயற்சி எடுக்கும் போதே ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு வந்துட்டு நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிம்பிள்னு சொல்லலாம். இந்த பவர்ஃபுல்லான இந்த சிம்பிளை தான் நாம் வந்து இந்த மெத்தடுக்கு வந்துட்டு பயன்படுத்த போகிறோம். மேலும் இது ரூன் சிம்பிளில் ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு சிம்பிள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதிகப்படியான பலன்களை கொடுத்த சிம்பிள் அப்படின்னு சொல்லலாம். இதை வந்துட்டு நீங்கள் அந்த காசில் வந்து வரைஞ்சிக்கோங்க. இது வந்து தெளிவாக தெரியாது, இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ஒரு ஃபார்மாலிட்டிக்காவது இதை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. மேலேயே அஞ்சு முறை வந்து வரைங்க. ஒரு முறை வரைஞ்சிட்டு மறுபடியும் அதுக்கு மேலேயே இன்னொரு முறை, அதுக்கு மேலேயே இன்னொரு முறைன்னு நீங்கள் பண்ணுங்கள். இப்போ கொஞ்சம் இது வந்துட்டு நல்லா வந்து தெரிய ஆரம்பிக்கும். இந்த சமயத்தில் உங்களுடைய இடது கையில் சுக்கரமேட்டு பகுதியில் வச்சுக்கோங்க. அதாவது கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியில் இந்த காசை வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ கண்களை மூடி I am a money magnet, I am a money magnet, I am a money magnet அப்படிங்கிற பவர்ஃபுல்லான மணி அஃபர்மேஷனை எண்ணிக்கை கணக்கு இல்லாமல் எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். கொஞ்ச நேரம் சொன்னதுமே உங்களுக்கே வந்துட்டு சரி போதும் அப்படிங்கிற மாதிரி தோணும். அந்த ஃபீல் வந்ததையும் நீங்கள் இதையே ஸ்டாப் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இந்த அஞ்சு ரூபாவை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் அரிசி போட்டு வைக்கும் டப்பா இருக்கும் இல்லையா, ஏற்கனவே பரிகாரம் செய்யும் போதெல்லாம் இந்த அரிசி பானைக்குள்ளார வந்துட்டு காசெல்லாம் நான் மறைச்சி வைக்க சொல்லுவேன். அந்த மாதிரி நீங்கள் பழைய காசு வந்து இந்த அரிசி டப்பாக்குள்ளே மறைச்சி வச்சுருந்தீங்கன்னா அதை வந்துட்டு நீங்கள் இந்த நாளில் வந்து எடுத்து உங்களோட பர்சனல் யூஸ்க்காக பயன்படுத்திக்கோங்க. இப்போ வரைஞ்ச இந்த பவர்ஃபுல்லான அஞ்சு ரூபாவை இந்த அரிசி டப்பாக்குள்ளே வந்துட்டு நீங்கள் ஆழமாக தோண்டி மறைச்சி வச்சுருங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும், ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த வளர்பிறை பஞ்சமிக்கு வச்சுருக்கோம் இல்லையா, அடுத்த வளர்பிறை பஞ்சமி வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்த வளர்பிறை பஞ்சமி என்று நீங்கள் இதை எடுத்து ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த முப்பது நாட்களுக்குள்ளாரையே எதிர்பார்த்த வகையிலிருந்தும் எதிர்பாராத வகையிலிருந்தும் அபரிமிதமான பணவரவு உங்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிறதுல துளி அளவும் உங்களுக்கு சந்தேகம் வேண்டாம். நம்பிக்கையோடு செய்கிற எந்த பரிகாரத்திற்குமே உடனடி பலன்கள் வந்து கிடைச்சிரும். அதனால் ரொம்ப ரொம்ப சிம்பிளான இதை நீங்கள் இந்த நாளில் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.